நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் ஆஸ்கர் மூவிஸ் ப்ரொடியூசர் மற்றும் சினிமா விமர்சகர் balaji prabhu அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஆஹ் அஜித் அவர்களும் ஆஹ் சிம்பு அவர்களும் வந்து சமீபத்துல மலேசியால மீட் பண்ணிருக்கிறாங்க. அந்த மீட்டிங்க்கு என்ன காரணம் அப்படின்ற மாதிரி பல கேள்விகள். இன்னும் சில பேர் வந்து அவங்களே வந்து கெஸ் பண்ணி நிறைய ஸ்பெகுலேஷன்லாம் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. அதாவது எஃப் ஒன் அப்படின்ற ஒரு திரைப்படம் வந்து ஒரு கடந்த அஹ் கொ- கடந்த மாதங்கள்ல வெளியாகி இருந்தது. அதுல பிராட் பிட் அப்படின்ற அந்த அவருடைய கதாபாத்திரம் வந்து பெரிய அளவுக்கு பேசப்பட்டுச்சு. அவருடைய ரோல்ல அஜித் நடிக்க போறாரு, சிம்புவும் நடிக்க போறாரு அப்படின்ற மாதிரி நிறைய ரூமர்ஸ் வந்துட்டு இருக்கு. அதுக்கு என்ன எந்த அளவுக்கு சாத்தியம் இருக்கு, அந்த அளவுக்கு எஃப் ஒன் மாதிரி தத்ரூபமா நம்ம தமிழ் சினிமாவுல எடுப்பாங்களா அப்படின்னு இன்னும் ந- நிறைய பேர் கேள்விகள் எழுப்பிட்டு இருக்காங்க. சோ இவர்களுடைய மீட்டிங்க்கு என்ன காரணம், இந்த மாதிரி எஃப் ஒன் படத்தையே திருப்பி ரீமேக் பண்ண போறாங்களா, அதை பத்தி சொல்லுங்க சார்.
நீங்க வந்து இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து படம் நடிக்க போறது மட்டும் இல்லாம, அது அந்த அளவுக்கு தத்ரூபமா எடுப்பாங்களா?
எஃப் ஒன் வரைக்கும்
எஃப் ஒன் வரைக்கும் போயிட்டீங்க. ஆக்சுவலி நடந்தது என்ன அப்படின்னா, ம மலேசியாவில் வந்து அஜித் வந்து கார் ரேஸில் கலந்துக்கிறதுக்காண்டி மலேசியாவில் தான் இருக்கார் இப்போ தற்சமயம். நேத்திக்கு வந்து சிம்பு வந்து ஒரு நகைக்கடை திறப்பு விழாக்காண்டி மலேசியாவுக்கு போயிருக்காரு, ஒரு டெலிகேட்டாக போயிருக்காரு. ஸோ அந்த க நகைக்கடை திறந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைம் வந்து சிம்புக்கு இருந்திருக்கு. ஸோ அஜித் வந்து கோலாலம்பூரில் தான் இருக்கார், மலேசியாவில் தான் இருக்கார். அப்படின்னும் போது அஜித்தோட மேனேஜர் சுரேஷ் சந்திராக்கு ஃபோன் பண்ணி, நான் வந்து இந்த மாதிரி அஜித் சாரை பார்க்கலாமா, ஒரு ஒரு சும்மா ஒரு கேஷுவலான மீட் மீட்டப் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருக்காரு. சுரேஷ் சந்திரா அவர்கள் வந்து அஜித் கிட்ட அந்த தகவலை சொல்லி, இந்த மாதிரி சிம்பு உங்களை பார்க்க விரும்புகிறார் அப்படின்னோடனே அஜித் வந்து உடனே வந்து வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி டைம் கொடுத்துட்டாரு. இது எப்படின்னா, சிபாங் இன்டர்நேஷ்னல் சர்க்கியூட் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேடியம் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா அஜித் வந்து கார் ரேஸில் கலந்துக்கிறதுக்காண்டி ரெடியாக இருக்கிற நேரத்தில் சிம்பு வந்து அஜித்தை போய் மீட் பண்ணியிருக்காரு. மீட் பண்ணி ரெண்டு பேரும் வந்து பரஸ்பரம் அவங்களுடைய அன்பை வந்து பரிமாறி இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒரு காஃபி சாப்பிட்ருக்காங்க. கேஷுவலான ஒரு டாக்காக தான் அது இருந்திருக்கு. ஸோ இது இதுதான் வந்து நடந்த விஷயம். அதாவது வந்து அஜித் மலேசியாவில் இருக்காருன்னு தெரிஞ்சதுனால, சிம்புவும் அங்கே மலேசியாவுக்கு போயிருந்ததுனால ரெண்டு பேரும் மீட் பண்ணால் எப்படி இருக்கும், சும்மா கேஷுவலாக ஒரு ஹலோ ஹாய் சொல்லலாமே அப்படிங்கிற எண்ணத்தில் தான் வந்து சிம்பு வந்து அஜித்தை சந்திச்சார். இன்னும் இல்லாமல் ஒரு படி மேலே சொல்லணும் அப்படின்னா, சிம்பு வந்து அஜித்தோட ஃபேனு. உங்களுக்கு தெரியும், தலை தான் எனக்கு ஃபே முக்கியம், தலையோட ஃபேன் நாங்கிறத வந்து சிம்பு வந்து வெளிப்படையாகவே சொல்லியிருப்பார்.
ஓகே.
இந்த சிலம்பாட்டம்னு ஒரு படத்தில் கூட பார்த்தீங்கன்னா பில்லால எப்படி வருவாரோ அந்த மாதிரி வேடம் போட்டு வந்திருப்பார். அப்போ வந்து நான் சின்ன தலை அப்படிங்கிற டயலாக் எல்லாமே வந்து சிம்பு வந்து படத்திலே பேசியிருப்பார். ஸோ இப்படி இருக்கிறதுனால ஒரு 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 எப்படி சொல்றது, ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்பு, இல்லைன்னா ஒரு அன்பை பரிமாறிக்கக்கூடிய ஒரு சந்திப்பு, இல்லை இரண்டு நடிகர்கள் ஒரே வெளிநாட்டில் இருக்கிறதுனால பார்த்துடலாம் பார்த்துக்கலாமா அப்படிங்கிறனால ஏற்பட்ட சந்திப்பு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் இது வந்து நீங்கள் கேட்ட மாதிரி இது வந்து எஃப் ஒன் வரைக்கும் எப்படி போச்சு, எஃப் ஒன்னோட ரீமேக்கில் வந்து அஜித் நடிக்க போகிறாரு, அதில் வந்து சிம்புவும் நடிக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு எப்படி சொல்றது யூகங்கள் எப்படி வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, இந்த சந்திப்புக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா சிறுத்தை சிவாவும் இருந்திருக்கிறார். டைரக்டர் siruthai siva. டைரக்டர் சிறுத்தை சிவாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அஜித்தோடைய நீண்ட கால நண்பர். கிட்டத்தட்ட நாலு படங்களுக்கு மேலே அஜித்தை வச்சு தொடர்ந்து பணியாற்றி இருக்கிறார். ஸோ இப்போ siruthai siva வந்து பார்த்தீங்கன்னா கங்குவாக்கு அப்புறம் வந்து படம் இல்லாமல் இருக்காரு.
எந்த பிரபல நடிகரும் வந்து சிறுத்தை சிவாவுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கறதுக்கு தயாராக இல்லை. ஆனால் அஜித் வந்து சிறுத்தை சிவாவை கூப்பிட்டு நான் உங்கள் டைரக்ஷனில் ஒரு படம் நடிக்கிறேன் சிவா, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த ஆதிக்கோட ப்ராஜெக்ட் அஜித் அடுத்து நடிக்க போகிறாரு. அந்த ப்ராஜெக்டை முடிச்சதுக்கப்புறம் சிறுத்தை சிவாவோட படத்தில் தான் அஜித் நடிக்க போகிறாரு. ஸோ அது அதுக்கான லைனப்பு, அதுக்கான பேச்சுவார்த்தைக்கு சிறுத்தை சிவா வந்து அஜித்தை மீட் பண்ணியிருக்கலாம். இல்லைன்னா சிம்பு மாதிரியே வந்து சிறுத்தை சிவாவும் அங்கே வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பாக போயிருக்கலாம். இப்படி தான் நடந்திருக்க கூடும். ஆனால் இங்கே அஜித், simbu, siruthai siva மூணு பேரும் ஒரு இடத்துல மீட் பண்ணோன்னே ஒரு படத்தையே டிசைன் பண்ணிட்டாங்க. எஃப் ஒன்ல வந்து நடிக்க போகிறாங்க அப்படி இப்படிங்கிற யூகங்கள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. அதாவது ஒரு ஆங்கில ஊடகத்தில் வந்து ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்க, எஃப் ஒன் மாதிரி கா கார் ரேஸ் படத்தில் நீங்கள் நடிக்க விருப்பப்படுவீங்களா, அப்படி ஒரு வாய்ப்பு வந்தால் ஏற்றுக்கொள்வீங்களான்னு கேட்கும்போது அப்படி ஒரு சந்தர்ப்பம் வரட்டும், வந்தால் வந்த நேரத்தில் நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு பதிலை வந்து கேஷுவலாக வந்து அஜித் சொல்லியிருப்பார். இன்னொரு பக்கம் இன்னொரு விஷயமும் ஊடகங்களில் உலா வருது. அது என்ன அப்படின்னா, அஜித் வந்து இந்த ஆதிக் ரவிச்சந்திரன் படத்தை முடிச்சதுக்கப்புறம் பண்ண போகிற படம் வந்து ஒரு கார் ரேஸ் சம்மந்தப்பட்ட படம் அப்படிங்கிறாரு. அந்த மாதிரி ஒரு கதையை தான் வந்து சிறுத்தை சிவாவை தயார் பண்ண சொல்லியிருக்கிறதாவும் அது பற்றிய பேச்சுவார்த்தைக்காண்டி தான் சிறுத்தை சிவா வந்து கூடவே வச்சுட்டு பேசிக்கிட்டு இருக்கார் அப்படிங்கிற தகவலும் இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த படம் வந்து எஃப் ஒன் மாதிரியான ஒரு கார் ரேஸ் படமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த படத்துல சிம்புவும் நடிச்சா ரொம்ப நல்லா இருக்கும். இதெல்லாம் நம்மளுடைய எதிர்பார்ப்புகள். ஆனா இதெல்லாம் எதுவுமே ஊர்ஜிதப்படுத்தப்படாத தகவல்கள்.
அதுதான் சார். ஆனாலுமே நீங்க சொல்றீங்க இல்லையா, இன்டர்வியூ வந்தது, இல்ல அது கேஷுவல் மீட்டு தான், இல்ல அடுத்த படம் கார் ரேஸ்ன்றதுனால வந்து இந்த மாதிரி, இல்லைன்னா அவங்க மீட் பண்ண இடம் வந்து ஒரு ஸ்டேடியம்ன்றதுனால கூட அதெல்லாம் வந்திருக்கலாம். ஆனா எஃப் ஒன் படம் வந்தப்பவே இது வந்து அவர் நடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் பல பேர் வந்து விரும்ப ஆரம்பிச்சுட்டாங்க. சோ அதுக்கான வாய்ப்புகள் எதுவுமே வந்து தமிழ் திரையில சாத்தியம் இல்லையா?
இல்லை, ஏன் சாத்தியம் இல்லை? அதாவது வந்து இன்னைக்கு லேட்டஸ்ட்டு டெக்னாலஜி எல்லாத்தையும் பயன்படுத்தக்கூடிய, எல்லா தொழில்நுட்பங்களையும் பயன்படுத்தக்கூடிய ஆகச்சிறந்த இயக்குநர்கள் எல்லாம் இன்னைக்கு தமிழ் சினிமா உலகத்தில் வந்துட்டாங்க.
ம்.
இப்போ சிறுத்தை சிவாவே எடுத்துக்கோங்களேன், நல்ல திறம்பட்ட இயக்குனர். அவர் ஒரு ஒரு கமர்ஷியல் மசாலா படங்கள் தொடர்ந்து கொடுத்துருந்தா கூட டெக்னிக்கலாக எப்படி வந்து படங்கள் எடுக்க எடுக்கணும் அப்படிங்கிற வந்து ஒரு நாலேஜ் உள்ள ஒரு இயக்குனர். இப்போ லோகேஷ் கனகராஜ் அவரும் ஒரு திறமையான இயக்குனர், நெல்சன் ஒரு திறமையான இயக்குனர், கார்த்திக் சுப்புராஜ் ஒரு திறமையான இயக்குனர். இப்படி வந்து இன்னைக்கு வந்து தமிழ் சினிமாவில் நல்ல நல்ல இயக்குனர்கள் வந்துட்டு இருக்காங்க. இன்னும் வர இளைஞர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் லேட்டஸ்ட்டாக வந்து தமிழ் சினிமாவை அடுத்த தளத்துக்கு எப்படி கொண்டு போறது அப்படிங்கிற மாதிரி ஒரு எப்படி திறன் படைத்த இயக்குனர்கள் வந்திருக்காங்க. டெக்னாலஜியா டெக்னாலஜியாக உள்ள விஷயங்களை வந்து படிச்சுக்கிறாங்க, நல்லா தெரிஞ்சுக்கிறாங்க, நிறைய விஷயங்களை பயன்படுத்துகிறாங்க. அப்படி இருக்கும்போது ஹாலிவுட் படம் மாதிரி ஒரு படம் நம்ம படம் தமிழ் சினிமா எடுக்க முடியாதுன்னு நம்ம நினைக்கக்கூடாது. அதுக்கு அதுக்கு ஈக்குவலான, அதுக்கு ஈடான, அதுக்கு நிகரான படத்தை நம்ம தமிழ் சினிமாவில் எடுக்க முடியும், எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த படத்தில் வந்து நீங்கள் எஃப் ஒன் மாதிரி ஒரு கார் ரேஸ் படத்தில் அஜித் மாதிரி ஒரு கதாநாயகன் நடித்தா ஆல்ரெடி வந்து அந்த கார் ரேஸில் ட்ரைனிங் இருக்கிறதுனால, ஆல்ரெடி வந்து அவர் வந்து அவர் வந்து பழக்கப்பட்ட இருக்கிறதுனால ஈஸியாக அவர் வந்து அந்த காட்சிகளில் நடிக்க முடியும். ஒரு ஒரு ரிஸ்கான காட்சிகளில் கூட அசால்ட்டாக அவரால் நடிக்க முடியும். அப்படி நடித்தாருன்னா அந்த காட்சி அமைப்பும் ரொம்ப வந்து தத்ரூபமாக இருக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் அஜித்தை பாருங்களேன், ஒரு காலத்தில் வந்து அஜித் வந்து பிளாக் ஹேரோட வந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சால்ட் அண்ட் பெப்பரோட வந்தார். இன்னைக்கு எப்படி சொல்கிறது, பெப்பரெல்லாம் தூக்கிட்டு ஒன்லி சால்ட்டுங்கிற மாதிரி வர ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஹாலிவுட் நடிகர் மாதிரி இருக்கார் அஜித்தை பொறுத்த வரைக்கும். அவரோட ஸ்டைலு, அவரோட பிஹேவியரு, அவரோட அப்ரோச்சு, ரசிகர்கள்ட்ட பேசுறது, ஒரு இடத்துல நடந்துக்கிற விதம் எல்லாமே பார்த்தா ஒரு மெச்சூர்டு ஹாலிவுட் ஆர்டிஸ்ட் எப்படி இருப்பாங்களோ அந்த அளவுக்கு வந்து அஜித் வந்து நடந்துக்கிறாரு. ஸோ பார்க்குறதுக்கும் அப்படி தான் இருக்காரு, அப்படி தானே இருக்காரு. ஆளே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ரொம்ப ஹேண்ட்ஸமாக, ரொம்ப எலிகண்ட்டாக, ரொம்ப டிப்ளமேட்டிக்காக சூப்பராக இருக்கிறதுனால அந்த கதாபாத்திரத்துக்கும் ரொம்ப பிரமாதமாக அஜித் பொருந்துவார். ஸோ அதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது, இருந்தால் தப்பாக இருக்காது. நிச்சயமாக அது ஒரு நல்ல படமாக தான் இருக்கும்.
கண்டிப்பா சார். இப்போ நீங்க அஜித் அவர்களை பத்தி சொன்னீங்க. அவர் ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்களுடைய திரையில வந்து அவருடைய இயக்கத்துல அடுத்த படம் நடிக்க போறாரு அப்படின்ற தகவல் எல்லாம் இருக்கு. ஆனா இப்போ சிம்பு அவர்கள் வந்து சமீபத்துல ஒரு மேடையில கூட வந்து அவர்கிட்ட கேள்வி கேட்கறாங்க. ஆஹ் எல்லாரும் மூவ் ஆன் ஆயிட்டு இருக்காங்க, நீங்க எப்போ மூவ் ஆன் ஆவறீங்க அப்படின்ற மாதிரியான கேள்வி அவர்கிட்ட வைக்கும்போது நிறைய அடிபட்டதுனாலதான் நான் வந்து இப்படி இருக்கேன் அப்படின்றதையும் சொல்றாரு. ஆஹ் மூவ் ஆன் ஆகுறோம், மூவ் ஆன் ஆகாம இருக்கோம், சிங்கிளா இருக்கும், கமிட்டா இருக்கும், அதெல்லாம் தாண்டி ஒழுங்கா இருக்கோமா அப்படின்றதா மேட்டர் அப்படின்ற மாதிரி ஒரு சொன்ன விஷயங்கள் இன்றைக்கு இணையதளங்கள்ல ட்ரெண்டிங்கா இருக்கு. சிம்பு அவர்களுடைய இந்த ஒரு சேஞ்ச் பத்தி சொல்லுங்க சார்.
அதாவதுமா, சுட்ட பானை தான் வந்து பயன்பாட்டுக்கு பயன்படுத்த முடியும். நீங்கள் வந்து பச்சை ம மண் எடுத்து தான் வந்து களிமண் எடுத்து தான் பானை வந்து தயார் பண்ணுவாங்க. ஆனால் அந்த தயார் பண்ண பானையை அப்படியே நீங்கள் பயன்பாட்டுக்கு பயன்படுத்த முடியாது. காரணம் என்னென்னா, அது மறுபடியும் வந்து களிமண் மாதிரியே மாறிடும், மறுபடியும் உடஞ்சி போயிடும். ஆனால் இது வந்து நீங்கள் அந்த தயார் பண்ணுற பானையை வந்து செங்கல் சூளையில் வச்சு பார்த்தீங்கன்னா நெருப்பு போட்டு சுடுவாங்க. இப்போ சுடும்போது என்ன ஆகும்னா அந்த பானை வந்து பதமாக பக்குவமாக வந்து வெளியில் வந்துடும். அது வந்து பயன்பாட்டுக்கு வந்து பயன்படுத்த முடியும். அப்படி வந்து சிம்பு வந்து ஒரு சின்ன வயசுலேயே நடிக்க வந்துட்டாரு. எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு மூணு வயசுலேயே அவங்க அப்பாவோட படத்தில் ஏதோ ஒரு படத்தில் வந்து சிம்புவை காட்டியிருப்பாரு. ஸோ அப்ப இருந்தே நடிக்க வந்து I'm a little little super star அது இதுன்னு பாட்டெல்லாம் பாடி பிரபலமாகி ஒவ்வொரு தளமாக வந்து சிம்பு வந்து கடந்து வந்திருக்காரு. சிம்புக்கான அடையாளம், அதாவது தமிழ் சினிமாவில் சிம்புக்கான ரசிகர்கள் இன்னைக்கும் அப்படியே இருக்காங்க. சிம்பு அதிகமான படங்கள் நடிப்பதில்லைங்கிற ஒரு குற்றச்சாட்டுகள் இருக்கு. இருந்தாலும் சிம்புக்கான ரசிகர்கள் சிம்பு மேலே தான் வெறித்தனமாக இருக்காங்க. சிம்புவோட படங்கள் எப்போ வந்தாலும் பார்த்தீங்கன்னா பெரிய ஓப்பனிங், பெரிய ஒரு லைக் வந்து ரசிகர்கள்ட்ட இருக்கு. அப்படி இருக்கும்போது சிம்பு வந்து இந்த கடந்து வந்த பாதைன்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா. ஒரு பிரபல நடிகர் டி ராஜேந்திரனுடைய மகனாக இருந்தால் கூட அவருடைய கடந்து வந்த பாதை, எத்தனையோ காதல் தோல்விகள், எத்தனையோ வந்து படத்துல சிக்கல்கள், எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ அடி உதைகள், நான் சொல்றது மனதளவில் வந்து பட்டு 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 நான் சொன்ன மாதிரி ஒரு சுட்ட பானையா இன்னைக்கு வந்து சிம்பு மாறி இருக்கிறாரு. ஒரு பதப்பட்ட ஒரு பக்குவப்பட்ட ஒரு மனுஷனா வந்து சிம்பு மாறி இருக்கிறாரு. அதுக்கான வயதையும் வந்து சிம்பு அடைஞ்சிட்டார். இப்போ வந்து ஒரு ஃபார்ட்டி பிளஸ்ஸாக சிம்பு இருக்கிறதுனால அந்த மெச்சூரிட்டியும் அதுக்கான அதுக்கான தன்மையோட வந்து சிம்பு நடந்துக்கிறாரு. ஸோ அவர் வந்து இப்படி ஒரு பதில் சொன்னதுக்கு காரணம் வந்து இதுதான். சிம்பு வந்து அவருடைய ரசிகர்களுக்கு ஒரு முன்னுதாரணமா இருக்காரு. அவருடைய ரசிகர்கள் பல பேர் பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒன்று சொன்னா எங்க தலைவனே வந்து நாங்கள் ஃபாலோ பண்றோம், எங்க தலைவனே இன்னும் கல்யாணம் பண்ணிக்கல, காதல் தோல்வி அடைந்த பல பேர் பார்த்தீங்கன்னா சிம்புவோட ரசிகர்கள்ட்ட நீங்க போய் கேளுங்களேன், ஏன் நீங்க இன்னும் கல்யாணம் பண்ணிக்கல, எத்தனையோ பேர் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, ஒரு காதல் தோல்விக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணக்கூடாதா அப்படின்னா அவங்க அசால்ட்டா வந்து சிம்புவை முன்னுதாரணமா சொல்றாங்க, எங்க தலைவனே வந்து நீங்க பண்ணிக்கல அப்படிங்கிறாங்க.
அதுதான்.
அந் அது அது சரியா தப்பா அப்படிங்கிறதை விட ஒரு ஒரு மனிதர் மேல, ஒரு ஒரு நடிகன் மேல ஆடியன்ஸ், அதாவது வந்து ரசிகர்கள் எந்த அளவுக்கு வந்து பற்று வைக்கிறாங்க, அன்பு வைக்கிறாங்க, அவங்கள ஃபாலோ பண்றாங்கன்றது தான் இங்க ரொம்ப முக்கியம். அப்படி ஒரு மனிதரா சிம்பு இருக்காரு. ஸோ ஒரு பக்குவப்பட்ட மனிதராக தான் நான் சிம்பு இன்னைக்கு பார்க்குறேன்.
அவரும் வந்து அடுத்ததா வெற்றிமாறன் அவர்களுடைய இயக்கத்துல அரசன் அப்படின்ற படம் வந்து நடிக்க போறாரு. அரசன் பத்தி நம்ம கூட ஏற்கனவே ஒரு பேசி இருக்கிறோம். அது எப்போ அடுத்த அந்த ஷூட் எப்போ போக போறாரு சார்? இதுல வேற எஃப் ஒன் பத்தி எல்லாம் வந்து ரசிகர்கள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அரசன் என்ன ஆயிட்டு இருக்கு, அதை பத்தி சொல்லுங்க.
இப்போ நீங்க வந்து அஜித் சிம்பு ரெண்டு பேரையும் பத்தி பேசிட்டோம் நம்ம.
ஆஹ்
இப்போ அஜித்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆதிக் ரவிச்சந்திரன் படம் தான் அடுத்து பண்ண போறாரு. அந்த படத்தை முடிச்சுட்டு தான் அடுத்த படத்துக்கு போக போறாரு. அந்த படத்தினுடைய இயக்குனர் siruthai sivaவா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. நீங்க இந்த சிம்புவை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் வந்து அரசன் படத்துக்கு வந்து ஆல்ரெடி தேதி கொடுத்திருந்தாரு. சில தடங்கல்கள்னால சில தடைகள்னால அது தொடங்காமே இருந்துச்சு. இன்னைக்கு வந்து சிம்பு வந்து கோயில்பட்டியில போய் ரெஸ்ட் ரெஸ்ட்ல இருக்காரு. நாளையிலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த அரசன் படப்பிடிப்பு, அதாவது வந்து டிசம்பர் ஒம்போதுலேருந்து தொடங்குறாங்க. தொடர்ந்து ஒரு ஷெடியூல் வந்து பதினஞ்சு நாள் இருபது நாள் அங்கே முடிக்கிறாங்க. முடிச்சுட்டு இங்கே வந்து வளசரவாக்கத்தில் ஆவின் பால் பூத்து இருக்கு, அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய வேக்கண்ட் இடம் இருக்கு, அந்த இடத்துல வந்து செட்டு போட்டிருக்காங்க. அங்கே அடுத்த கட்ட படப்பிடிப்பு நடத்த போறாங்க. ஸோ இது ஒரு குறுகிய கால தயாரிப்பு. தானு சார் வந்து ப்ரொடியூசர். இப்போ வெற்றிமாறன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வந்து ஒரு ஆகச்சிறந்த படமாக கொண்டு வரணும்னு நினைக்கிறாரு. அந்த கதைக்களமும் அப்படி இருக்கு. சிம்புவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு மிகப்பெரிய வெற்றிக்காண்டி காத்துக்கிட்டு இருக்காரு. ஆல்ரெடி தக் லைஃப்லாம் பெரிய தோல்விக்கு அப்புறம் ஒரு வெற்றி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு வெறியோட சிம்பு இருக்காரு. ஸோ அரசன் அப்படின்னும் போது இங்கே காம்பினேஷன் ரொம்ப முக்கியம். வெற்றிமாறன், சிம்பு, அனிருத்து, தானு சார் ப்ரொடக்ஷன் போது அந்த ப்ராஜெக்டே டிசைனே ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ அந்த மாதிரியான ஒரு வெற்றி வந்து நிச்சயமா சிம்பு கொடுக்க போறாரு. அது கூடிய சீக்கிரமே நடக்க போகுது. இது ஒரு குறுகிய கால தயாரிப்பாக தான் பண்ண போறாங்க. ஸோ சிம்பு இதை முடிச்சுட்டு தான் அடுத்த படத்துக்கு போக போறாரு. அந்த அடுத்த படம் எதுங்கிறது சிம்பு இன்னும் முடிவு பண்ணல. ஸோ ஒருவேளை அஜித் கூப்பிட்டா அஜித்துக்கு தான் முன்னுரிமை கொடுத்து அந்த படத்துல தான் முதல்ல சிம்பு நடிக்க போவாரு. அதுதான் அடுத்த படமா இருக்குமா அப்படின்னா இப்போ நம்ம எதுவுமே உறுதிப்படுத்தி சொல்ல முடியாது.
ஓகே சார், இப்போ நீங்க சிம்புவை பத்தி சொன்னீங்க இல்லையா, அப்போ நீங்க குறிப்பிட்டிருந்தீங்க ஆஹ் லவ் ஃபெயிலியர்ல இருக்கிறவங்க எல்லாம் வந்து சிம்புவை வந்து உதாரணமா எடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி. ஆனா சிம்புவினுடைய அப்பா டி ராஜேந்திரன் அவர்கள் வந்து ஆஹ் ஒரு பிரபலமான ஒரு ரியாலிட்டி ஷோல வந்து அவர் பேசும்போது என்னுடைய பையனுக்கு எப்போ திருமணம் ஆகும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆதங்கத்தை வெளிப்படுத்துற வகையில நான் வந்து அது வந்து நடக்கணும் அப்படின்ற மாதிரி கண்ணீரோட வந்து பேசியிருந்தாரு. அதுவுமே மக்கள் மத்தியில வைரலா பார்க்கப்பட்டது. சோ அவருடைய எமோஷன்ஸ் பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்?
திரை உலகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு பேர் வந்து ரொம்ப நாள் திருமணம் செய்யாமல் இருந்தாங்க. ஒருத்தர் வந்து பிரேம்ஜி, பிரேம்ஜி வந்து கல்யாணம் ஆகி குழந்தையும் பிறந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஒருத்தர் ஆர்யா, ஆர்யாவும் கல்யாணம் ஆகி குழந்தையும் பிறந்துருச்சு. விஷாலை பொறுத்த வரைக்கும் அவர் யார் ஜோடிங்கிறத அறிவிச்சிட்டாரு. கூடிய சீக்கிரம் திருமணம் நடக்க போகுதுங்கிறதையும் அவர் வந்து சொல்லிட்டாரு. ஸோ இப்படி இருக்கும்போது எ- எந்தவித அறிவிப்பும் இல்லாமல் இன்னைக்கு சிம்பு மட்டும்தான் வந்து சிங்கிளாக சுற்றிக்கிட்டு இருக்காரு. ஸோ ஒரு தகப்பனாக வந்து ஒரு மகனுக்கு சீக்கிரம் திருமணம் பண்ணி பார்க்கணும்னு ஆசைப்படுறது அது இயல்பான விஷயம். எல்லா தகப்பனுக்கும் வரக்கூடிய ஒரு விஷயம்தான். அதனால் வந்து டி ராஜேந்தர் அவர் வந்து சிம்புக்கு கூடிய சீக்கிரம் கல்யாணம் ஆகணும் அப்படின்றது அவருடைய ஆதங்கம், வருத்தம், அவருடைய ஆசை, இயலாமை எப்படி வேணால் நம்ம சொல்லலாம். அதை வந்து ஒரு டிவி சேனலில் வெளிப்படுத்தியிருந்தார். அது ஒரு நியாயமான ஆசை, டி ராஜேந்திரனுடைய நியாயமான ஆசை, ஒரு தகப்பனா நியாயமான ஆசை. அந்த ஆசையை வந்து கூடிய சீக்கிரம் சிம்பு வந்து நிறைவேற்றி வைக்கணும். கூடிய சீக்கிரம் சிம்புவும் கல்யாணம் பண்ணிடணும். எல்லாரும் வந்து இப்போ கல்யாணம் பண்ணிட்டாங்க. இப்போ தனியாக இருக்கிறது வந்து சிம்பு மட்டும்தான். அவருமே ஒரு ஜோடி தேடி கூடிய சீக்கிரம் மன வாழ்க்கைக்குள்ள வந்து போய் சந்தோஷமா இருக்கணும்.
ஓகே சார், simbu மற்றும் அஜித் அவர்கள் வந்து எஃப் ஒன் நடிக்க போறாங்களா அப்படின்ற அந்த ஸ்பெகுலேஷனுக்கு உங்களுடைய விளக்கத்தை வந்து எங்ககிட்ட, அதுக்கான பதில் எங்ககிட்ட கொடுத்ததுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.